உகுதி பஸ்லா ஒண்டி 15 வருஷம் பஸ்லா மாலைக்கு போய் அம் சங்க அவி கேலிகினோ இக்கோதி கேப் தலி மலை இக்க சிறப்பு கெர்ரியாசி. எங்க அஸ்கேன் மில்லி ஒண்டி பாராட்டுகிறோம். உகுதி பஸ்லா கெர்ரியாசி. இக்க ஜொக்கோ அங்கு புள்ள யாத இக்க ஜொக்கோ கெல்ராசி, இக்க பிசர கெல்ரியாசி ಅಂತ வாழ்த்துக்கள். அவன் அவன். அதாவது இந்த 6வது, 7வது, 8வது, 10வது చదివర పిల్లలు ரொம்ப బెడగ పిల్లలు ఆట అవైతే కొరట ములసి గడవాయి అవే పర్వాయి అది చదువుతే వేడి అది అంత ரிலாக்ஸ் కావో. వినాయక గవాసి విநாயகர் சங்க சங்க உஜே படி.
எனக்கு நீதான். மாதா பிதா குரு தெய்வங்கள் எல்லாம் இங்கு எனக்கு நீதான். என்னை விளக்கல் நீதி என்றால் ஆதாரம் வேறு உணர்கிறேன். என்னை விளக்கல் நீதி என்றால் ஆதாரம் வேறு உணர்கிறேன். பழனி வித்தகா, பழனி வித்தகா, எனக்கு இங்கு எல்லாம் நீதான். மாதா பிதா குரு தெய்வங்கள் எல்லாம் இங்கு எனக்கு நீதான். பழனி மலை வித்தகா, பழனி மலை வித்தகா, பழனி மலை வித்தகா.
வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டன் குலத்தை அழித்த நிர்மலன், நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வழி வாசத்தோன் இருட குலத்தை அழித்த நிர்மலன், முருகன் இருட குலத்தை அழித்த நிர்மலன். வேலவனே என்று சொல்லி வேண்டிடும் அரியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவார் பாருமே. வேலவனே என்று வேண்டிடும் அரியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவார் பாருமே. முருகன் வேண்டும் வரம் தந்திடுவார் பாருமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னை. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னை. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவார் பாருமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவார் பாருமே. முருகன் உயர்கதிதான் தந்திடுவார் பாருமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றே. விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றே. விழிகளிலே நீர் பெருகிய தூமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே.